கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. திருப்பாடல்கள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். என்னுடைய எதிரிகளின் கண்முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர், என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. பிரியமானவர்களே, இறைவன் நம்மை எல்லோர் முன்னிலையிலும் உயர்த்துவார். யார் கண்களுக்கு முன்பாக எந்த இடத்தில் நாம் தலைகுனிந்தோமோ அதே இடத்தில் நம் தலையை நிமிரச் செய்வார். நம்முடைய எதிரிகளின் கண்முன்னே நம்மை உயர்த்துவார். யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்பை அழிக்க நினைத்தார்கள். அவர்கள் கண்முன்னே இறைவன் யோசேப்பை உயர்த்தினார். ஆடு மேய்த்த தாவீதை அரசனாக்கினார். அதே இறைவன் இன்று உங்களையும் உயர்த்த வல்லவராயிருக்கிறார். உங்கள் குடும்பத்திலோ பணிபுரியும் இடத்திலோ அல்லது சமூகத்திலோ ஒதுக்கப்பட்டு தலைகுனிந்த நிலையில் இருக்கலாம். கவலைப்படாதீர்கள். எந்த இடத்தில் உங்களை ஒதுக்கினார்களோ அதே இடத்திலே இறைவன் உங்களை உயர்த்துவார். கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்திற்கு மூளைக்கல்லாயிற்று. ஒதுக்கப்பட்ட கல்லாயிருக்கும் உங்களை இறைவன் இன்று மூளைக்கல்லாய் மாற்றப் போகிறார். ஆகவே எதை குறித்தும் கலங்காமல் எல்லாவற்றையும் இறைவன் பாதத்தில் வைத்து ஜெபியுங்கள். அவரே உங்கள் தலையை நிமிரச் செய்து உங்களை ஆசிர்வதிப்பார். உங்களுடைய எதிரிகளின் கண்முன்னே உங்களை உயர்த்துவார். உங்கள் பாத்திரம் நிரம்பி வழியும்படி ஆசிர்வதிப்பார். அன்பு இறைவா, நாங்கள் எந்த இடத்தில் தலைகுனிந்தோமோ அதே இடத்தில் எங்கள் தலையை நிமிரச் செய்து எங்களை ஆசிர்வதியும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.